ஓ ஓப்பா சரியான வெயில், உள்ள இருக்கவே முடியல. ஒரே அனலா இருக்கு இந்த வீடு. ரொம்ப ஹீட்டா இருக்கு. அதிசயமா இருக்கு. என்ன அதிசயமாக இருக்கு? இங்க அதிசயப்படுற அளவுக்கு ஒண்ணுமே நடக்கல. ஓகே. எங்க உங்க தும்பியா? உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே தான் வேணும்கே நீங்க வந்து ஓட்டுறீங்க. நீங்க டிபியை மாத்தினால யார் என்னெல்லாம் எங்களுக்கு தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. உங்களுக்கு தெரியும் யார் என்னன்னு. என்கிட்ட நீங்க போட்டு வாங்க வேண்டாம், சரியா? டைம் வேற ஆயிட்டு போகுது, நான் போய் சமைக்கணும் வர. சரி பரவாயில்ல, ஓகே. நம்ம நெக்ஸ்ட் லைவ்ல மீட் பண்ணலாம். ஏன்னா எனக்கு ஆமா போட்டு வாங்குறாங்க பெரிய பாசமலர். இந்த பாசமலர் கேங்க நீங்க ராஜா ப்ரோ தானே நீங்க? நீங்க நாரதர் வேலையை திரும்பவும் ஆரம்பிக்கிறீங்களா? சரி ஓகே, நான் நெக்ஸ்ட் லைவ்ல வரேன். ஓகே எல்லாருக்கும் பாய் பாய். நான் போய் சமைக்கணும், சமையல் வேலை ஆரம்பிக்கணும். ஏன்னா இருக்க இருக்க வெய்ய அதிகமாகிட்டே இருக்கு. சரி ஓகே, நெக்ஸ்ட் லைவ்ல மீட் பண்ணலாம். எல்லாருக்கும் ஒரு பாய் பாய், டாட்டா. ஐநூறு வருஷம் கழிச்சு வந்தா கூட உங்க அக்கா தம்பி தொல்லை தாங்க முடியல. தாங்க முடியலையா? ரொம்ப சந்தோஷம். அதுக்காக நாங்க என்ன பண்றது? நீங்க தான் மாத்திக்கணும், நாங்க ஏன் மாத்திக்கணும்? Okay okay, bye bye. அண்ணாவை மட்டும் மறந்து விடு. அதான் ஞாபகம் வச்சிருக்கிறேனே. ராஜா ப்ரோ தானே நீங்க நாரதர் வேலை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்ல. ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல உங்களுக்கு. சண்டையை மூட்டி ஒண்ணும் இல்ல.
சரி ஓகே, பாய் பாய். டைம் ஆயிட்டே இருக்கு. நான் போய் சமைக்க போறேன். இன்னும் நேரம் டைம் கிடைச்சா நான் அப்புறமா லைவ் வரேன். ஓகே, பாய் பாய். அது என்ன நாரதர்? இதுதான் உனக்கு ஞாபகம் இருக்கா தங்கச்சி? யா யா எனக்கு இதான் ஞாபகம் இருக்கு. உங்களை சொன்னாலே கிருபா சொல்றதா நாரதர் வேலை பார்க்காத அண்ணன் அப்படின்னு சொல்லி கிருபா சொல்லுமே, அதான் ஞாபகத்துக்கு வருது எனக்கு. சரி ஓகே பாய், டைம் ஆகுது. எப்படி இருக்க தங்கச்சி? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? லைவ் டைம் மாத்திட்டியா? ஐயோ நான் சும்மா லைவ் வந்த ஷார்ட்ஸ் போட்டேனா சும்மா லைவ் வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. பிளான் பண்ணிலாம் ஒன்றும் வரல, ஷார்ட்ஸ் போட்டுட்டே இருந்தேன். சரி லைவ் கொஞ்ச நேரம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் வந்தேன். மற்றபடி ஒன்றும் கிடையாது. பிளான் பண்ணிலாம் வரல. கிருபாவுக்கு கல்யாணம் ஆகிவிட்டது. நம்ப முடியலையே. நீ எதுக்கு கல்யாணத்துக்கு கூட வரல தங்கச்சி? இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். அவன் சின்ன பையன், அவனுக்கு எப்படி கல்யாணம் ஆயிடுச்சு அதுக்குள்ள? நான் நம்பவே மாட்டேன். தங்கச்சி இப்பதான் கல்யாணம். ஆமா இப்ப இன்னைக்குதான் ஆச்சு. அட ஏன் நீங்க வேற. ஏன் உண்மையில சத்தியமா கல்யாணம் ஆயிடுச்சு தங்கச்சி. சரி நான் என்னாட்டு நான் கேட்குறேன், கேட்டுட்டு நான் சொல்றேன். ஓகே நான் விசாரிக்கிறேன், நான் விசாரிச்சுட்டு நான் சொல்றேன்.